Abuse.
Clearly anti social.
Anti social ஒரு அபியூஸ்.
ஆமா.
இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்க்கு தூண்டுற மாதிரியான ஒரு நபர் வெளியில இருக்காங்கல்ல. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் ஒரு கேஸ் சொன்னீங்க, அதில் ஒரு பையன் ஆஃபீஸ்க்கு வந்த பையன், அவன் அன்மேரிடு.
ம். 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 ம்.
ஆனால் இந்த பொண்ணுக்கும் அவனும் பழக்கமாயிருச்சு. அவங்க ஹஸ்பண்டே சொல்லிட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு அந்த பையனுக்காக போனால் அவன் வேணான்னு சொல்லிட்டான்.
ம்.
இப்போ அந்த மாதிரி பையனோ பொண்ணோ, இப்போ இந்த சுகர் டேடி அப்படின்லாம் கூட ஒரு இதெல்லாம் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி, அப்புறம் இந்த ஆன்ட்டி அப்படின்லாம் சொல்லி இதெல்லாம் பண்ணுறது.
ம். ம். சுகர் டாடி. ம். ம். ம்.
இப்போ இவங்கெல்லாம் ஒரு மேரிட்டல் அஃபேர்ஸில் இருக்கிறவங்கள, ஐ மீன் மேரிட்டலில் கல்யாணமாகி கல்யாணமாக குடும்பமாக இருக்கிறவங்க கிட்ட ஒரு லிமிட்டோட தான் பழகணும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது நம்ம சொல்லணும்னா ஏதாவது சொல்லலாமா?
சி அவங்க வந்து what they are doing is clearly anti social.
Abuse, Anti social ஒரு அபியூஸ்.
ஆமா. ஒரு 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 மாதிரியான intrusion into a happy family.
ம், அதான் கேட்குறேன்.
ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம அ அவங்க அவங்க கான்ஷியஸா தான் செய்றாங்க.
ட்ராப் அது ஒரு வலையை விரிக்கிறாங்க, நம்ம தான் சிக்காமல் இருக்கணும்.
அது ட்ராப்பே தான். ஆமா. எஸ்பெஷலி விமென் தான் வந்து அதுல ரொம்ப விழுந்துர்றாங்க.
ஓகே
மென் கூட கொஞ்சம் வந்துர்றாங்க வெளில.
ஓகே ஓகே
ம் ஆனா விமென் வந்து நான் சொல்றப்பலாம் வரணும். You have to serve me அப்படின்ற மாரி. இல்லாட்டி நான் சொல்லிருவேன். அப்படின்ற ஒரு த்ரெட்டன் குடுக்குற மாதிரி ஆயிருது.
நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கேஸ் சொன்னான்ல.
எஸ், எஸ், எஸ். அந்த கேஸ் மட்டும் இல்ல. நான் இன்னொரு கேஸ் சொன்னேன்ல, அந்த கேஸ்லயும் அப்படிதான்.
ம் ம்
இந்த மாரி ட்ராப்பா இருக்கிற பெர்சன்ஸ் வந்து நம்ம பார்க்க ம ஒரு தடவ போரும்போதே புரிஞ்சுக்கணும்.
ம் ம்.
Like they are putting a trap for us. எமோஷனலா நம்ம வந்து இந்த இடத்துல இன்வால்வ் ஆனோம்னா, இன்னும் நம்ம நெறைய எமோஷனலா ட்ரெயின் ஆக போறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அவங்கள மாத்த முடியாது. அவங்க அப்படிதான். அவங்க வந்து ஆன்டி சோஷியல். அவங்கள மாத்தவே முடியாது. நம்மள தான் நம்ம மாத்தி ஆகணும். நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு. நம்மளுக்கு ஃபேம் ஃபேமிலிக்கு ஒரு ரெப்யூட்டேஷன் இருக்கு. ஸோ அத எப்படி நம்ம பாதுகாக்க பாதுகாக்க போறோம் அப்படின்றத நம்ம தான் பார்த்தாகணும்.
அதை மீறி எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னா அதை வந்துட்டு முறையாக சட்டப்படி டிவோர்ஸ் மாதிரி பண்ணிடுறது பெட்டர். என்ன?
ஆப்வியஸ்லி. வாழ பிடிக்கலன்னா பிரிஞ்சிறது தான் பெ பெஸ்ட். ஏன்னா புடிக்காத ஒரு வாழ்க்கைய நம்ம வந்து it's like ஒரு நைஃப நம்ம கையில ஹோல்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி.
ம்
அது வந்து ஹோ எவ்வளோ இறுக்கமா ஹோல்ட் பண்றோமோ, அவ்வளோ இறுக்கமா ப்ளீட் ஆக போகுது. புடிக்காத வாழ்க்கை. புடிக்காததுக்கும் ஒரு காரணம் இருக்கும்ல. அவங்கள புடிக்காததுக்கு இந்த Extra marital affairs எல்லாத்தையுமே கூட விட்டுருங்க.
ம்
புடிக்காம போறதுக்கே ஒரு காரணம் இருக்கும்ல.
கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ அந்த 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 ரீசன் வந்து ஏதோ ஒரு வகையில வேலிட். அவங்க மனசுக்கு அது வேலிட்.
கரெக்ட்.
அப்போ அது எப்பவுமே நம்ம வந்து ஒரு தேர்ட் பெர்சனா தான் இருந்து ஒரு டிவோர்ஸையோ, ஒரு பிரிவையோ பார்க்குறோம். அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அவங்களோட ரீசன்ஸ் வந்து நமக்கு புரியும். ஜெனரலா நீங்க எல்லாரும் ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கணும், ஃபேமிலிக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அ போட்டு திணிக்கவும் முடியாது. அதுவும் செய்ய முடியாது. We have to understand their reasons also.
உண்மதான். அதனால தான் நான் கேட்டேன், டிவோர்ஸ் ஒரு ஆப்ஷன் அப்படிங்கிறத.
Divorce is a option.
அதுக்கப்புறம் நமக்கு யார பிடிக்குதோ அவங்க கூட நம்ம வாழ்ந்துக்கலாம்.
ஆப்வியஸ்லி.
அவ்வளோதான். அதுவும் சரியான நபரா அவங்க இருக்கணும்.
ஆமா.
அவங்க அந்த ட்ராப் விரிக்கிற ஆள் மாதிரி இருக்கக்கூடாது.
என்ன கேட்டா என்ன கேட்டா டிவோர்ஸ் மாதிரி சில விஷயம்லாம் வாங்கிட்டு, இந்த மாரி சில ட்ராமா திங்க்குள்ளலாம் போயிட்டு ஒரு டிவோர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, ஏன்னா divorce is also a trauma.
பெரிய ட்ராமா இல்லையா? டிவோர்ஸ் எவ்வளோ பெரிய drama.
Divorce is a trauma. ஏற்கனவே ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர பார்த்து ஒரு ட்ராமாக்குள்ள போயிட்டு, அதுக்கப்புறம் ஒரு டிவோர்ஸ்ன்னு ஒரு கட்டத்துக்குள்ள போய் அந்த ட்ராமாக்குள்ளயும் போயிட்டு, உடனே இன்னொரு ரிலேஷன்ஷிப்குள்ள போகணும்னு நினைக்கிறது வந்து it's not that great idea. ம்.
Not advisable.
ம்.
கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கலாம்.
ஆமா. கொஞ்சம் வந்து சில் அவுட் பண்ணலாம்.
தனியா இருக்கலாம்.
ஏதாச்சும் ஒரு டிராவல் போயிட்டு வரலாம்.
ம், ம்.
ஒ ஒருவேள ரிலிஜியஸா இருந்தாங்கன்னா, ஒரு பில்கிரிமேஜஸ் போயிட்டு வரலாம்.
போகலாம். ம்.
அந்த மாதிரி அவங்கள அவங்களே கொஞ்சம் எ என்கேஜ் பண்ணி டிஃபரண்ட் பீப்பிள் பார்க்கறது, டிஃபரண்ட் கல்ச்சர் பார்க்கறது இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு, ஏன்னா நெறைய புக்ஸ் எல்லாம் படிக்கிறது படிச்சுட்டு, அதுக்கப்புறம் the moment they feel I am enough for myself அப்படின்னு எப்ப நினைக்கிறாங்களோ, that is when they are ready for another marriage.
Very good. After divorce வந்து இம்மீடியட்டா ஒரு ரிலேஷன்ஷிப்ங்கிறது அன்னெசசரி.
போறது வந்து அத அந்த அந்த வேக்யூம வந்து ஃபில் பண்றதுக்காக உடனே போறது.
இல்லை, இப்படியும் நம்ம யோசிக்கலாம்ல. இப்ப ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப் எனக்கு ரெடியா இருக்காங்க. அதுக்காகவே நான் இவங்கள டிவோர்ஸ் பண்றேன். அப்படிங்கிற மாதிரி டிவோர்ஸ் பண்ணா இம்மீடியட்டா I can get into it.
ஆ அப்படி போலாம். அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ சொல்றீங்களா?
ஆமா, ஆமா.
ஆ அப்படி போலாம். ஆனா அதுல question of how long they can retain retain that relationship அப்படின்றது இருக்கு.
எவ்வளோ நாள் அது தொடர் தொடரும் அப்படிங்கிறது. அந்த நீங்க சொன்ன மாரி அந்த பையன் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஆ போயிட்டான். ஒண்ணுமே செய்ய முடியல.
என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது.
ஒண்ணுமே செய்ய முடியல.
இப்ப நீங்க வந்துட்டு இந்த மாரி ஒரு ஒரு காமனா கடைசியா ஒரு extra marital affairs பத்தின ஒரு அட்வைஸ் மாதிரினா, what will you give? நீங்க வந்து பேசி இதுவரைக்கும் எவ்வளவோ செஷன்ஸ் நீங்க பேசியிருப்பீங்க. ஆண்ட்ட பேசியிருப்பீங்க, பெண்ட்ட பேசியிருப்பீங்க. இந்த மாரி பேசினதுல உங்களுடைய ஞானம்ல சில விஷயங்கள் நீங்களா ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, you can speak.
Your extra marital affair is not only concerned about you, it is concerned about your partner also, your children also, your family also. So if you are having this kind of relationship with somebody, it is going to destroy all these people.